ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். ஆமை, நற்கிரியைகளை செய்து அதன் மூலமாய் கிறிஸ்துவை மகிமைப்படுத்துகிற நாட்களாய் மாறுவதாக வாழ்த்துக்கள். கிரேட் அலெக்சாண்டர் ஒரு முறை முழு உலகத்தையும் மாட்டி படைத்தவர், தன் கண்ட்ரோலுக்குள் கொண்டு வந்தவர். சிட்னஸ் நதி அருகே வந்தபோது அவர் ரொம்ப வியாதிப்பட்டார். இந்த கிரேக்க மருத்துவர்களால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. அவர் ரொம்ப வியாதிப்பட்டார். அப்பொழுது சொன்னார், நம்முடைய எதிரி நாடு பக்கத்தில் பாரசீக நாடு இருக்கிறது, அந்த நாட்டு வைத்தியர்கள் மிக சிறந்தவர்கள், அவங்களை அழைத்தால் சுகமாகும். ஒரு தயக்கமுமின்றி உண்மையை சொல்லி பக்கத்து நாட்டில் போய் அந்த பாரசீக மன்னர் அனுமதியோடு அந்த மருத்துவரை அழைத்து கொண்டு வந்தார்கள். மருத்துவர் பரிசோதித்து சொன்னார், உங்கள் வியாதி குணமாக்கி விடலாம், இன்ன காரணத்தினால் வியாதி ஏற்பட்டிருக்கிறது, இதுக்கு ஒரு ரசம் தயார் செய்ய வேண்டும், எனக்கு 3 நாட்கள் மாத்திரம் டைம் தார்கள், என்னை அனுப்பிவிடுங்கள் என்றார். 3 நாள் கழித்து அவன் ஒரு ரசம் தயார் பண்ணி கொண்டு வந்தான். குடிக்க குவளையில் ஊற்றி கிரேட் அலெக்சாண்டர் குடிக்க முற்பட்ட போது ஒற்றன் ஒருவன் வந்து ஒரு ஓலையை கொடுத்தான். ஐயா, இதில் விஷம் கலந்திருக்கிறது, நீங்கள் அதை கீழே ஊற்றி விடுங்கள் என்று. அவர் அந்த ஓலையை வாங்கி தன் இடுப்பில் சொருவிவிட்டு எந்த சந்தேகமும் இல்லாமல் அவர் அந்த குவளையில் இருந்த அவ்வளவையும் அவர் குடித்து தீர்த்தார். குடித்து தீர்த்துட்டு அவர் சொன்னார், அந்த ஓலை எடுத்து அந்த டாக்டர்கிட்ட காட்டினார், இப்படி எழுதப்பட்டிருந்தது, அதில் எந்த விஷமும் கலக்கப்படவில்லை. அவர் சொன்னார், பாரசீக மன்னர் ரொம்ப நல்லவர்னு தெரியும், அப்படியானால் அவர் கூட இருக்கிற மருத்துவர்களும் நல்லவர்களே அப்படின்னு சொன்னார். பாருங்க, அதுக்கு பிற்பாடு அலெக்சாண்டர் யுத்தத்துக்கு போயிருப்பாரா? கண்டிப்பாக போயிருக்க மாட்டார். வாசிக்க கேட்கலாம்.
மத்தேயு 5:16. இவ்விதமாய் மனுஷர் உங்களின் நற்கிரியைகளைக் கண்டு
உங்கள் நற்கிரியைகளை கண்டு
பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி
பரலோகத்தில் இருக்கிற பிதாவை மகிமைப்படுத்தும்படி ஆமென் பிரகாசிக்க கடவுது.
உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது.
ஹல்லேலூயா. நற்கிரியைகளை கண்டு, வெறும் வார்த்தையில் அல்ல, நற்கிரியைகளை பார்க்கணும். நற்கிரியைகளை செய்கிறவங்களா அவங்க வாழ்க்கை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஆமென். கர்த்தர் நல்லவர். ஆமென். இந்த நமக்கு ஒரு நல்ல சாட்சியாக இருக்கு பார்த்தீங்களா? அவர் பூர்ண குணமடைந்து பல வருஷங்கள் இருந்தார் என்பது சரித்திரம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் அந்த கிருபைகளை தருவார். அவன் நற்கிரியைகளை காட்டுங்கள். அவன் கிறிஸ்துவை பிரதிபலிக்க, கிறிஸ்துவை மகிமைப்படுத்த நற்கிரியைகளை செய்கிறவர்களாய் மாறுங்கள். அந்த கிருபைகளை கர்த்தர் தருவார். அது உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். தகப்பனே, உடைய பிள்ளைகள் நற்கிரியைகளினால் தங்களை அலங்கரிக்க கிருபைதார். நன்மை கிருபை தொடரட்டும். அந்த ஆசீர்வாதம் பிள்ளைகளுக்கு வரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day. நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. ஆமென்.